எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மீட்பர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த காணொலி வாயிலாக மறுபடியும் உங்களை பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நாளில் நான் உங்களோடு கூட சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளலான்ட்டு விரும்புகிறேன். அந்த வார்த்தையும் உங்களுடைய வாழ்க்கையில பிரயோஜனமானதாய் மாறும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அது அப்படியே ஆகட்டும் இயேசுவின் நாமத்துல. யோபுனுடைய புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்து தடைபடவே தடைபடாது. இந்த நாளில் நிறைய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பிசாசானவன் போடுறான். நம்முடைய செயலினால சில தடைகள் நடக்கிறது, நம்முடைய ஆஹ் பழக்க வழக்கத்தினால சில தடைகள் நடக்குது, நம்முடைய சுபாவத்தினால சில தடைகள் நடக்குது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆஹ் சில சூழ்நிலை தடுமாற்றத்தினால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தடை அப்படிங்கிற ஒரு காரியத்தை உருவாக்கியிருக்கலாம், உங்களுடைய பேச்சு உருவாக்கி இருக்கலாம், உங்களுடைய செயல் உருவாக்கி இருக்கலாம், உங்களுடைய எண்ணங்களும் யோசனைகளும் உங்களுடைய பழக்க வழக்கங்களும் அதை வந்து உருவாக்கியிருக்கலாம். ஆனா அந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய காரியம்னா, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா தடைகளையும் உடைத்து போட வல்லவராய் இருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது. விரும்புங்க, அவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில இருக்க தடை மறங்க. ஆண்களுக்கு திருமண தடை இருக்குது, பெண்களுக்கு திருமண தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல படிப்பு, கர்த்தருடைய தயவுனால நல்ல படித்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காம ரொம்ப சங்கடத்திலையும் கஷ்டத்திலையும் இருக்கிறாங்க. கர்த்தர் அந்த தடைகளை எல்லாம் இந்த இரவு உடைத்து போடுவார். அவருடைய கல்வாரி சிலுவையிலிருந்து பாய்ந்து வருகிற ரத்தம் அந்த தடைகளை எல்லாம் உடைக்கும். அவர் தடைகளை உடைக்கிற கர்த்தராக இருக்கு. அவர் செய்ய நினைத்த தடைபடவே கூடாது. யோபுவை போல ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க தேவஜனமே. ஒரே ஒரு காரியம் தான் மறுபடியும் சொல்றேன். எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் முழுவதுமாய் துடைத்து போடப்பட்டது போல அவனுடைய வாழ்க்கை மாறினாலும் அவன் மனதில் விரும்புகிறது ஒரே ஒரு விஷயம் தான். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தேவரீர் சகலத்தையும் நீர் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்து தடைபடாது. இந்த வார்த்தை, இந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இந்த வார்த்தை ரெண்டாவது வசனத்தை இதை தாண்டின உடனே நீங்க நல்ல வேதத்தை நீங்க வாசி பாருங்க. அந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தை நீங்க வாசி பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டாவது வசனத்தை அவன் தாண்டின பிறகு அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் சகல காரியத்தையும் இரட்டத்தனையாய் கொடுத்தாருன்னு அந்த அதிகாரம் சொல்லுது. நம்புங்க தேவஜனமே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க தடைகளை உடைப்பார். எல்லா சூழ்நிலை தடுமாற்றத்தையும் அவர் உடைப்பார். எல்லா பிரச்சனைகளையும் எல்லா போராட்டத்துக்கும் அவர் முற்றுப்புள்ளி வைப்பார். அவருடைய வார்த்தை உண்மையுள்ளது, அது பின்னிட்டு திரும்பாது. அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியத்தை செய்யும், தடைகளை மாற்று என்று நான் நம்புகிறேன். அது அவருடைய வார்த்தையின்படியே ஆக கடவுது. நான் தேவன் சொல்றாரு பாருங்க, எல்லாத்தையும் உருவாக்குறாரு. ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை எல்லாத்தையும் உருவா பார்த்துட்டு அது நல்லதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் தடையை எல்லாத்தையும் உடைப்பார். அதுங்க தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.